சகோதரர் பட்டிமன்றம் ராஜா அவர்கள் இப்போது உரையாற்ற வருகிறார்கள் பட்டிமன்ற நடுவர் எங்கள் மரியாதைக்குரிய சொல்வேந்தர் ஐயா அவர்களே தன்னிகரற்ற தமிழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களே துணை முதல்வர் உள்ளிட்ட மற்ற அமைச்சர் பெருமக்களே பெருந்திரளாக வந்து அமர்ந்து பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருக்க கூடிய தமிழ் சொந்தங்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் ரொம்ப நேரம் கைதட்டாம ஒரு அவை நம்ம அவை தான் கட்டிட்டா அவங்க இன்னும் சிறப்பா பேச மாட்டாங்க அப்படி இல்ல வரைக்கும் கரப்போம் கட்டிட்டா இன்னும் பேசிட்டு வாங்க நேரத்துக்கு முடிக்க முடியாதுன்றதுனால முதல்வர் இவ்வளவு நேரம் அமைந்து அமர்ந்தியா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறார்கிறது பெரிய சந்தோஷம் முதல்ல இப்ப பேசி முடித்த நம்ம நண்பர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் சொன்னாரு முடிக்கும் போது சொன்னார் நடுவரையா ஐயா கவனிச்சிருப்பீங்க திருவள்ளுவர் சமூகத்துக்கு தான் சொன்னார் அப்படின்னாரு தன்னை அறியாம கொடுக்கற ஒப்புதல் வாக்கு மூலம் அவர் தான் சொன்னார் அது அப்புறம் நெருப்பினில் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அறிந்து ஒரு அவர் நினைவுபடுத்தினார் அதனாலதான் முதல்வர் அவர்கள் காலையில பசியோடு வருகிற பிள்ளைகளுக்கு உணவு தருகிறார் சொன்னதா சமூகத்துக்கு அரசாக ஒரு பிள்ளைகள் பசியோடு இருக்க வேண்டாம் என்ற அரசாங்கம் தான் இதை செய்திருக்கிறது என்றால் வள்ளுவர் சொன்னதை அரசு வாங்கி இருக்கிறது அதனால் தமிழ் சமூகம் பயன்படுகிறது என்றால் சமூகத்துக்கு சொன்னது தானே அது சொன்ன ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் சமூகம் கெட்டு போகாமல் இருக்கிறது அதுவே சமூகம் பெற்றதுதான் அது சார் இவ்வளவு பெரிய சிலையை தமிழர்கள் மட்டுமா வருகிறார்கள் வேறு மாநிலத்தவர் வருகிறார்கள் வேறு நாட்டவர் வருகிறார்கள் வருகிற அத்தனை பேருக்கும் இவர் யார் என்று அடையாளம் காட்டுவதற்காக முத்தமிழ் அறிஞர் நிறுவி இருக்கிறார் என்றால் மொழி கடந்து இனம் கடந்து எங்கோ போகிறது தமிழ் வள்ளுவம் என்றால் இது சமூகத்துக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அதனாலதான் திருக்குறளை உலக பொதுமறைன்னு சொன்னாங்க தனி மனிதருக்கான அல்ல உத்தர வேதம் நாங்க ஏகப்பட்ட உரைகள் வந்திருக்கு கலைஞர் அவர்கள் திருக்குறளுக்கு உரையும் எழுதியிருக்கிறார் குரலோவையும் எழுதியிருக்கிறார் அதைத்தான் அந்த மேடையில வாங்கி இருக்கிறோம் பெரிய பெரியாமையா ஒரு விஷயம் சொன்னார் வந்த உடனே ஒரு இளைஞன் வந்து அந்த மேடையில் கலைஞர் அவர்கள் சொன்னார் அது அவர்களின் பெருந்தன்மை இறைமாட்சியில ஒரு குரல் உண்டு காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லநேல் மீக்கூறும் மன்னன் நிலம் ஒரு அரசன் காட்சிக்கு எளியவனாக கடும் சொற்கள் சொல்லாதவனாக இருந்தால் அவனால் அந்த சமூகம் முன்னேறும் நாடு முன்னேறும் இதற்கு இலக்கணமாக வாழ்ந்த தலைவர் கலைஞர் அவர்களால் தான் எங்கோ நிற்கிற இளைஞனை அழைத்து அவன் சிந்தனைக்கும் ஒரு குரலை தர முடிந்ததென்றால் இதுதான் சமூகம் செய்த சாதனை அப்புறம் என்எஸ்கே அவர்கள் நடிப்பு அந்த கதையை சொன்னார் ராஜாராமையா அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டே கொடுத்தாருன்னு இரவு இரவச்சம்னு ரெண்டு அதிகாரம் இருக்கு திருக்குறள் ஒன்று எல்லாருமே அந்த குரலை சொன்னாங்க இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகு ஆனா பிச்சை எடுக்கிறது கூட நல்லதுன்னு திருவள்ளுவர் ஒரு குரல் சொல்லியிருக்கிறார் இறத்தலும் ஈதலே போலும் கறத்தல் கனவிலும் தேற்றாதார் மாத்து இந்த குரலுக்கு அர்த்தம் பிச்சை எடுக்கிறது கூட பிறருக்கு கொடுப்பதை போல எப்ப தெரியுமா தன்னிடம் இருப்பதை எவன் மறைக்காமல் கொடுக்கிறானோ அவனிடம் பிச்சை எடுப்பது கூட பிறருக்கு கொடுப்பதைப் போல என்று திருவள்ளுவர் சொல்கிறார் என்றால் அந்த சிந்தனை உள்ளவர் என்னால் அதனால்தான் அந்த இடத்திலே அந்த பெரிய சாதனை நடந்தது இது எல்லாத்த விடங்க ஒரு முதல்வர் இந்த மேடைக்கு வந்த உடனேயே அங்க உட்கார்ந்துட்டு ஒன்னு கவனிச்சார் இங்க நின்னு பேசும்போது ஐயா பேசும்போது முகம் தெரியல அதனால அங்க இருந்த ஒருத்தர் அழைத்து இங்க இருந்த பூக்களை எல்லாம் அகற்ற சொன்னார் ஒரு முதல்வர் ஒரு மேடையில பேசுவதை கூட கூர்ந்து கவனித்து வந்த உடனேயே ஒரு செயலை செய்தார் என்றால் இப்படிப்பட்ட அரசர்கள் இருக்க வேண்டும் இதுதான் இறைமாட்சி இறைமாட்சி இங்க பொருட்பால இருக்கிற ஏகப்பட்ட அதிகாரங்களை தூக்கிக்கிட்டு இதெல்லாம் அரசனுக்கு சொன்னது பாவம் தம்பி மோகனசுந்தரம் அவரு வீட்டுல ரொம்ப சிரமப்படுறாரு அவர் மட்டும்தான் சொல்றார் எல்லாரும் அதே நிலைமையில இருக்கும் மறந்துட்டு சொல்றாரு அது மட்டும் இல்ல அவர் ஒண்ணு சொன்னாரு இந்த குடும்ப கட்டுப்பாடு பத்தி சொன்னாங்க இப்போ குடும்ப கட்டுப்பாடு வந்து தனி மனிதருக்கு தானே சொன்னதுன்னு ஆனா சமீபத்தில் முதல்வரையா அவர்கள் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தார் கொஞ்சம் பிள்ளைகள் அதிகமா வச்சிருங்க இல்லாட்டி நம்ம ஊர்ல தொகுதி குறைஞ்சு போயிடும் பெறாமல் இருப்பது தான் ஒரு சமூகத்துக்கு ஒரு அரசுக்கு கடமை இருக்கிறது நம்ம ஊர்ல இருக்கிற பார்லிமெண்ட் தொகுதி குறைஞ்சிட கூடாதுன்றதுனால முடிஞ்ச அளவு பிள்ளைகளும் பெத்துக்கணும் ஒரு அரசாங்கம் சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால் சமூக சிந்தனை தான் அங்க நிக்கிறது அது மட்டும் இல்ல இங்க நீங்க சொல்லும் போது தனி ஒரு மனிதன் திரும்பி விட்டால் சிறை சாலைகள் தேவையில்லைன்னு ஒரு சினிமா பாட்டு இருக்கு அந்த பாட்டை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஏற்கனவே திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறார் இழைதாக முள்மரம் களையுனர் கை கொல்லும் காழ்த்த இடத்து இது அரசனுக்கு சொன்னது சில தவறுகள் சிறிதாக இருக்கும் புலவர்கள் தனி மனிதனை பாடி பெருமைப்படுத்திய காலத்துல தனி மனிதரை பாடாமல் மன்னரை பாடாமல் ஒரு புலவர் பாடியிருக்கிறார் என்றால் அவர்தான் திருவள்ளுவர் தனி மனிதரை பாடல சமூகத்துக்காக பாடினார் அவர் போர் மாட்சி பகை மாட்சி பாடினார் பகைத்திறம் தெரிதல் பாடினார் ஆனா போரை பெருமைப்படுத்தல இந்த சமூகத்தை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதற்காக சொன்னார் ஒரு குரல் ஞாபகம் இருமட பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்ட தனிபம் இருமன பெண்டிர் கல் கவறு கவருனா சூது இது தனிமனித விருப்பம் இந்த விருப்பத்துக்கு எதிராக திருவள்ளுவர் சொல்கிறார் வரைவின் மகரில் சொல்றார் இது மூணும் யார் என்று நினைக்கிறான் அவன் செய்யட்டும் செல்வம் வேண்டும் என்று நினைக்கிறவன் செய்யக்கூடாது என்று திருவள்ளுவர் சொல்கிறார் என்றால் இது மூன்றும் இல்லாத சமூகத்தை அவர் உருவாக்க நினைக்கிறார் இதுதான் சமூகத்துக்கானது மட்டும் இல்ல மிக குறைந்த நேரத்துல ஒரு பட்டிமன்றம் அது நம்ம பட்டிமன்றம் ஒரு விஷயங்க உழவு என்கிற ஒரு அதிகாரத்தை அந்த காலத்துல அவ்வளவு பெருமையாக வள்ளுவர் பேசுகிறார் சுடன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை அத்தனை பேரை போய் உழவு செய்யுங்கன்னு சொல்லல ஆனா இந்த சமூக முக்கியமானது என்றால் உழவுதான் முக்கியம் என்று மிக மிக முந்திய காலத்துல உழுவார் உலகத்திற்கு ஆணி என்று சொல்கிறார் என்றால் இந்த சமூகத்தில் ஆயிரம் தொழில்கள் இருந்தாலும் உலகம்தான் தான் முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் இன்னும் ஒரே ஒரு செய்தி சொல்லிற சில கேள்விகள் தனி மனிதனுக்கா சமூகத்துக்கான ஒரு வினா வரும் ஒரு குரல் சொல்றார் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் நினைக்கப்படும்ன்றது யாருக்கு சொன்னது சமூகம் தான் சமூகம் யோசிக்கணும் அவ்விய நெஞ்சோம்னா தவறு செய்கிறவன் வளர்கிறான் முன்னேறுகிறான் நல்ல எண்ணம் கொண்டவன் ஒழுக்கமானவன் தேய்ந்து போகிறான் இதை பற்றி யோசித்து பாருங்கள் என்று அவன் சொன்னது சமூகத்துக்கு இன்னொரு குரல் ஐயா சொன்னார் அறத்தாறு இது என வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை இதுக்கும் காரண காரியம் பார்க்காதே ஒருவன் பல்லக்கிலே மேலே போகிறான் ஒருவன் பல்லக்கை சுமக்கிறான் இது அறம் என்று நினைக்காதே இது அங்கு போய் அறம் பேசாதே என்று சொல்கிறார் என்றால் அரசன் அவன் இயல்புகள் அவனது அங்கங்களின் இயல்புகள் அங்க இருக்கக்கூடிய குடிமக்களின் இயல்புகள் அத்தனையும் அவர் இந்த மக்களுக்கு சொல்லி இருக்கிறார் சமூகத்தை மாற்ற நினைக்கிறார் ஒரு குரல மட்டும் யாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது குரலை கேட்கவே அருமையா இருக்கும் வேலோடு நின்றான் இடு என்பது போலும் கோலோடு நின்றான் இரவு அதாவது எனக்கு டோல் கேட்ட பார்க்கும் வரும் நம்ம ஊரில் இருக்கிற பார்க்கும் போதெல்லாம் வேலோடு நின்றான் இடு என்பது போலும் கோலடு நின்றான் இரவு அதிகாரத்தில் இருப்பவர்கள் கொடு என்று கேட்பதும் கையில வேலை வைத்துக் கொண்டு ஒருவன் பறிப்பதும் ஒன்று என்று இரண்டாயிரம் வருஷம் முன்னாடி ஒருவன் சொல்லி இருக்கிறான் என்றால் இத்தகைய தீமைகள் இல்லாத சமூகமாக இருக்க வேண்டும் அது மட்டும் இல்ல நிறைவாக கயமை என்கிற அதிகாரம் அதான் பொருட்பாளி கடைசி அதிகாரம் அவர் சொல்றார் ஈருங்கை விதிரார் கயவர் கொடுர் உடைக்கும் அல்லாதவருக்கு இந்த சமூகத்தில் சில பேர் எச்சில் கையால் கூட எதுவும் உதவ மாட்டார் அப்பேற்பட்டவருக்கு தாடையை முறிக்கும்படி அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சமூக புரட்சி ஆயிரம் ஆண்டுகளின் மண்ணிலை நிலைத்து நிற்பார் அதுதான் முத்தமிழ் அறிஞர் எடுப்பி இருக்கிற சிலை அதற்கு வெள்ளி விழா காணுகிற இந்த நாளிலே முதல்வர் உள்ளிட்ட அத்தனை பேரையும் வணங்கி தமிழ் சமூகத்தின் அடையாளம் தமிழ் சமூகத்தின் ஒட்டுமொத்த நம்பிக்கை திருக்குறள் என்னும் உலக பொதுமறை அது தான் அதிக நன்மை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்